செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகில் அமைந்துள்ள செங்குந்தர்பேட்டையில் இன்று காலை 8 மணி அளவில் ஜேஜே அறக்கட்டளையின் தலைவர் ஜெர்லின் ஜோஸ் அவர்கள் மற்றும் ஜேஜே அறக்கட்டளையின் செயலாளர் திருமதி ஞானசந்தி அவர்கள் தலைமையில் பொங்கல் பரிசு 10 ஆண்டுகளுக்கு மேலாக வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது 1500 குடும்பங்களுக்கு மேலாக பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. இத்தொடர்பாக நமது செய்தியாளர் அறக்கட்டளை தலைவரை நேரடியாக சந்திக்க அக்காட்சியை தற்போது பார்க்கலாம்.
என்னுடைய பேர் PMJ lion D ஜெர்லின் ஜோஸ், JJ அறக்கட்டளையோட நிறுவனத் தலைவர். ஜேஜே அறக்கட்டளை என்பது ஜெர்லின் ஜோஸோட அறக்கட்டளை, என்னுடைய அறக்கட்டளை. இது நாங்கள் 12 ஆண்டு காலமாக சேவை திட்டங்கள் செய்து வருகிறோம். இதில் குறிப்பாக நாங்கள் ஆரம்பித்தது பள்ளி மாணவர்களை, படிக்க இயலாத மாணவர்களை படிக்க வைக்கணும், இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்ய வேண்டும். அதே போல் இந்த பொங்கல் விழா வந்தால் ஆண்டுதோறுமே அரிசி, கரும்பு உள்ளிட்ட உபகரணங்கள் இல்லம் தேடி கொண்டு போய் கொடுத்து ஆண்டுதோறும் வருகின்றோம். 12 ஆண்டு காலமாக இதை செய்து வருகிறோம். முதல் ஆண்டில் ஒரு 50 பேருக்கு அரிசி கரும்பு வழங்கி இன்று 1500 குடும்பங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இது ஆரம்பித்த காலத்தில் நானும் ஒரு ஏழ்மைப்பட்ட குடும்பத்தில் வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்துடுறதுக்கு ஒரு உதாரணம்தான். ஏனென்றால் இயலாதவர்களுக்கு அன்னதானம் போடுறதுலேயே கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கணும். பசியும் பட்டினியுமா பல பேர் ரொம்ப இதாகி கொண்டிருக்கிறாங்க, சாப்பாடுக்கே வழி இல்லாமல். அவர்களுக்கு இது சென்றடைய வேண்டும் என்று தான் ஆண்டுதோறுமே அவருடைய இல்லம் தேடி கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். இது ஃபஸ்ட்டில் நாங்கள் வந்து 19 வார்டில் ஆரம்பித்தோம். இன்று ஒரு 4-5 வார்டுகள் சேர்ந்த மாதிரி செய்து கொண்டு வருகிறோம். இதுக்கு உறுதுணையாக என்னுடைய மனைவி, இந்த அறக்கட்டளையோட செயலாளர் ஞானசாந்தி அவர்களும் உறுதுணையாக இருக்கிறார். சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களுடைய பிள்ளைகளும் சரி, எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே எங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு தாரார்கள். ஒத்துழைப்பு தாரதுனால தான் என்னால் இதை ரொம்ப நாளாக செய்ய முடிகிறது. ஏனென்றால் நம்ம வீட்டில் யாருமே ஒத்துழைப்பு இல்லைன்னு இந்த மாதிரி காரியத்தை செய்ய முடியாது. எல்லாருமே நாங்கள் குடும்பமோடு இணைந்து மக்களுக்கு ஒரு சேவை ஆற்ற வேண்டும் என்று தான் ஆண்டுதோறும் பொங்கல் வந்தாலே எங்கள் இல்லம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் ஒரு 1000 குடும்பத்திற்கு ஒரு நேரமாக அன்னதானம் கொடுக்கிறோம் என்பது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, பெற்று செல்லும் மக்களுக்கும் மிக மகிழ்ச்சியாக இருப்பது. இந்த அறக்கட்டளையோட நோக்கம் இதில் மதம் அரசியல் சார்பற்றது. எந்த ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளையும் இதை மேக்சிமம் இதில் எடுப்பதில்லை. உதவி வந்தாலும் எங்கள் வீடை தேடி வருவார்கள். அவங்களுக்கு நாங்கள் எதுவுமே இல்லை என்று சொன்னதே கிடையாது. இன்னும் கடவுள் நல்லா வைத்திருந்தால் இன்னும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனை தான் வேண்டிக் கொள்கிறோம்.